வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னையின் பாரம்பரியமிக்க கட்டிடங்களில் ஒன்றான விக்டோரியா அரங்கை மார்ச் மாதம் முதல் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் அறிவிப்பு. அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடாவை இணைக்க வேண்டும் என்று பேசிய அதிபர் டிரம்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க தூதரகம் அருகே திரண்டு கனடா நாட்டினர் போராட்டம். நாமக்கல் சேந்தமங்கலம் பேரூராட்சி வார்டு எண் 13 சேடர் தெருவில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 11.40 லட்சம் செலவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் KMDK VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பணியை துவக்கி வைத்தார். கோவை மாநகராட்சி ஆணையர் சின்னவேடம்பட்டி குளம் அருகில் உள்ள மண் சாலையை விரிவுபடுத்தி தார் சாலை அமைத்துக் கொடுக்குமாறு கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் சர்வே பணியை தொடங்கினர். அதனை கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் மாவட்ட தொழில்நுட்ப அணி செயலாளர் லோக சுப்பிரமணியன் அதிகாரிகளுடன் பணியின் விவரத்தை கேட்டறிந்தனர். நாடு முழுவதும் 60 ரயில் நிலையங்களில் பயணிகளை நிறுத்தி வைக்கும் பகுதிகள் அமைக்கப்படும். டெல்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் பலியான சம்பவத்தை அடுத்து ரயில்வே துறை திட்டம். பெங்களூரு நகரில் கார் கழுவுதல், செடிகளுக்கு ஊற்றுதல் என குடிநீரை வீணாக்கினால் 5000 ரூபாய் அபராதம். கடந்த ஆண்டு கோடையில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டதை அடுத்து பெங்களூரு குடிநீர் வாரியம் உத்தரவு. இந்திய அளவில் டெங்கு காய்ச்சலுக்கு கேரள மாநிலத்துக்குள்ளேயே அதிக உயிரிழப்பு பதிவாகியுள்ளதாக தகவல். 6 ஆண்டுகளில் 52,694 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டு 301 பேர் இறப்பு. சீனாவின் டீப் சீக் என்ற AI செயலிக்கு தென்கொரிய தேசத்தில் தடை விதிப்பு. தனியுரிமை கொள்கையை மீறுதல், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் போன்ற காரணிகள் அடிப்படையில் நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.